எச்சு ஆரவாரம் முகத்தில் மகிழ்ச்சி அண்ணா திமுக வெற்றி பெற்றுவிட்டது தொகுதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உங்களுடைய கட்சி இது மக்களுடைய கட்சி நீங்க என்ன எண்ணுகிறார்களோ அதை செயல்படுத்துகின்ற கட்சி अण्णा का कची அறிவிப்பு அதுல நிலக்கரி சுரங்கம் அமைப்பதற்காக உடனே நாங்கள் சட்டமன்றத்தில் ஒரு கவன ஈர்ப்பு தீர்ப்பு கொண்டு டெல்டா மாவட்டம் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் அங்க எந்த திட்டத்தையும் கொண்டு வரக்கூடாது என்று இந்த அரசுக்கு எடுத்து சொல்லி நாங்கள் கொண்டு வந்த சட்டத்தின் மூலமாக இந்த வடசேரி நீக்கின்ற பூமி பாதுகாக்கப்பட்டது திமுக என்ன கிட்னி தொடனச்சநல்லூர் திமுக எம்எல்ஏ என்ற அவருடைய மருத்துவமனைங்க இவரெல்லாம் நம்பி ஓட்டு போட்டு ஜெயிக்கு வச்சா உடல் இருக்குது எல்லாம் பாட்டு பாட்டா கட் பண்ணி எடுத்துட்டு போயிடுவாங்க எங்களுடைய ஆட்சில கை இல்லாத போனா கையோட வர முடியும் திமுக ஆட்சியில காலோட கால் காலில்லாத வரான் உயிரோட போட உயிர் வருவாங்க